It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து உள்ளே வந்திருக்கு. என்ன மேட்ரு அப்படின்னா, வாரம் வாரம் கேப்டன் ஆகிறவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு அருண் பிரசாத்தில் ஆரம்பிச்சது. ஸோ அருண் பிரசாத்க்கு மட்டும் தான் என்னமோ தெரியல, ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணனால வந்து ஒரு அஞ்சு சான்ஸ் வந்து கொடுத்தாங்க. பட் மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து சரி உங்க அஞ்செல்லாம் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க, இனிமேல் மூணு கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மூணு கொடுத்தாங்க. பட் இப்போ வரையுமே வந்து அந்த மூணு ஆஹ், விஷயத்தை எடுத்து அவங்களோட கேப்டன்சியை வந்து இது வரைக்கும் தூக்குனதே கிடையாது. ஸோ அப்படி அட்லீஸ்ட் தூக்கி பார்த்துருக்கலாம். போன வாரமாக ரஞ்சித்துக்கு சான்ஸ் கிடச்சிது, அதையும் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. மூணு முட்டையை தூக்கிருக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த வாரம் விஷால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஃபயர் மோடில் இருக்கார். ஸோ அவர் வந்து ஆஹ், கொஞ்சம் கேமை விளையாடணும் அப்படின்னு சொல்லி மைண்டு மைண்டில் வந்து வச்சு இப்போது நிறைய விஷயங்கள் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொம்மையை வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா மூணு எக்ஸ் மார்க் போட்டிருக்கு. ஸோ விஷாலோட கேப்டன்சி வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்லை, அதே மாதிரி ஆஹ், ஆஹ், ரொம்ப போரிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லி அவங்க ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மையில் வந்து அங்கே மூணு கத்தி வச்சுருக்காங்க. அந்த மூ- மூணு கத்தியை வச்சு அவங்க வந்து குத்தலாம். இந்த மாதிரி விஷாலோட கேப்டன்சி வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கத்தியில் வந்து குத்தலாம். ஸோ அந்த மாதிரி மூணு கத்தி எடுத்து அவரோட முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னா அவரோட கேப்டன்சி வந்து போயிடும். ஸோ இதுதான் வந்து இப்போது வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து விஷால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கொஞ்சம் ஆர்வம் காட்டுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஷாலோட கேப்டன்சியில் இந்த கத்திகள் ஏதாவது போகுமா இல்லை என்ன கதை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.